சுமார் பல நாட்களுக்கு பிறகு நமது பூமி இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. வீட்டை விட்டு மக்கள் வெளியே வந்து நடமாடும் காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. உலக மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பியதை எமது சேனல் சார்பாக எங்களது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். சம்சா வாங்குறீலோ சம்சா, சம்சா வாங்குறீலோ சம்சா.
உலகத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்காவ. அந்த எலும்பு கூட அரசனோட ஆவி இன்னும் அழியலங்கிறது யாருக்குமே தெரியல.
அதான் நமக்கு தெரிஞ்சிருச்சுல தம்பி. இனி அந்த எலும்பு கூட அரசனோட ஆவி அழிக்கிறது நம்மளோட பொறுப்பு தான். ஐயா கோபாலு தம்பி, எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா. அந்த எலும்பு கூட அரசனோட ஆவி குத்தீஸ்வரர் அரசையும் சீன அரசரையும் விஷவாயினால தாக்கிட்டு எதுக்கு பயந்துட்டு பூமி கடியில போய் ஓடணும்?
ஏன்னா அந்த எலும்பு கூட அரசனோட ஆவிக்கு நம்ம கிட்டதான் அனபெல்லா இருக்குங்கிற விஷயம் தெரியும்.
அப்போ எலும்பு கூட அரசனோட ஆவி நம்மள பார்த்து பயந்து ஓடிருச்சா?
நம்மள பார்த்து பயந்து ஓடல பாப்பா, நம்ம கிட்ட இருக்கிற அனபெல்லாவை பார்த்து தான் பயந்து ஓடி இருக்குது.
ஐயா கோவாலு தம்பி, அப்போ அப்படின்னா நாம இந்த அனபெல்லாவை திறந்து விட போறோமா?
அதுதாம்மா எனக்கு என்ன செய்யனே தெரியல. கண்டிப்பா அனபெல்லா எலும்பு கூட அரசனோட ஆவியை அழிச்சிரும். ஆனா அனபெல்லாவோட ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்த முடியாம போயிட்டோம்னா பிறகு இந்த அனபெல்லா உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷங்களையும் கூடவே சேர்த்து அழிச்சிரும். அதுவும் இல்லாம அனபெல்லா கூண்டை விட்டு வெளியே வந்ததும் முத வேலையா இந்த கண்ணாடி கூண்டை தான் அடைச்சு உடைச்சிரும்.
ஐயா கோபாலு தம்பி, என்னடியோ செஞ்சு இந்த அனபெல்லாவை திறந்து விட்டுருங்க. எலும்பு கூட அரச மறுபடியும் புகஹா புகஹான்னு வந்துட்டா நம்ம எல்லாருக்குமே ஆபத்து தான்.
என்ன மனித முட்டாள்களா, உங்க எல்லாருக்கும் அடுத்து என்ன செய்யறதுன்னே தெரியலையா?
யாய் யாய் யாய், கூண்டுல ஆடப்பட்டு கிடக்கும்னு கொஞ்சம் கூட பயம் இல்லாம கிடக்கியா?
அடே துண்டு மாட்டின துண்டுச்சாமி, எங்க எலும்பு கூட அரசரோட ஆன்ம சக்திய பத்தி உனக்கு தெரியுமாடா? எங்க எலும்பு கூட அரசரோட ஆன்ம சக்திக்கு முன்னாடி உங்களோட மந்திர சக்திகள்லாம் கால் தூசிக்கு கூட சமம் கிடையாதுடா.
யாய் யாய் யாய், பவுடர் முனியம்மா, ஓவரா சவுண்ட் விடாத. எலும்பு கூட அரசரோட ஆன்மாவை பத்தி பேசுறியே, எங்க அனபெல்லாவோட ஆன்ம சக்தி பத்தி உனக்கு தெரியுமா?
ஏமா ஏமா விடுங்கம்மா, போயும் போயும் ஆவி கிட்டலாம் போய் பேச்சு கொடுத்து சண்டை போட்டுட்டு இருக்கிய.
ஆமா ஆமா, ஆவிங்க கிட்ட வெட்டியா சண்டை போறத விட்டுப்புட்டு இந்த அனபெல்லாவை என்னடி திறந்து விடுறதுன்னு யோசிப்போம்.
நம்ம அனபெல்லாவை எப்படி திறந்து விடணும்னு நான் கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நல்லா ரிசர்ச் பண்ணிட்டேம்மா.
என்ன கோபாலு தம்பி சொல்றிய? முன்னாடியே பிளான் போட்டுட்டியலா? அப்ப அனபெல்லாவை என்னடி திறந்து விடணும்?
ஆமாமா, அனபெல்லாவோட உதவி நமக்கு என்னைக்காச்சும் தேவைப்படும்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அதனால தான் the great history of Annabella புக்கை நல்லா டீப்பா ரிசர்ச் பண்ணி அனபெல்லாவை பத்தின முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஹிஸ்டரி ஆஃப் அனபெல்லா புக்கை டீப்பா ரிசர்ச் பண்ணதுக்கு அப்புறம் அனபெல்லா ஆக்ரோஷமா இருக்கிறப்போ அவளை எங்க எப்படி திறந்து விடணும், எப்படி கையாளணுங்கிறத கண்டுபிடிச்சேன். ஓஹோ, ஆக்ரோஷமா இருக்கிற அனபெல்லாவை இப்படிதான் கட்டுப்படுத்தணுமா? அந்த புஸ்தகத்துல இருக்கிறபடி ஆக்ரோஷமா இருக்கிற அனபெல்லாவை நாம திறந்து விடணும்னா பல ஆக்ரோஷமான ஆவிகள் சக்தியும் சாத்தான்கள் சக்தியும் நிறைய இருக்கிற சுடுகாட்டுல வச்சுதான் அனபெல்லாவை திறந்து விடணும்.
என்ன தம்பி சொல்றிய? சுடுகாட்டுல வச்சு அனபெல்லாவை திறந்து விடணுமா?
ஆமா பாட்டியம்மா, சாதாரண சுடுகாடு இல்ல, பலவித பெரிய சாத்தான்களும் பேய்களும் இருக்கிற சுடுகாட்டுல தான் அனபெல்லாவை திறந்து விடணும். அவ்வளவு பயங்கரமான தீய சக்திகள் முன்னாடி அனபெல்லாவை திறந்து விட்டோம்னா அனபெல்லா கூண்டுல அடைச்சு வச்ச நம்மளை விட்டுட்டு சுத்தி இருக்கிற சாத்தான்களையும் பேய்களையும் தான் தாக்கும். இல்லனா கூண்டுல அடைச்சு வச்ச நம்மளை சுக்கு நூறா அழிச்சு சாகடிச்சிரும்.
அட என்ன கோபாலு தம்பி இப்படி பொசுக்குன்னு பயமுறுத்துறிய? அம்மா, இவ்வளவு பயங்கரமான அனபெல்லாவை சுடுகாட்டுக்கு கூட்டு போய் யாரு திறந்து விட போறா? நீங்களா?
ச்சே ச்சே, நான் இல்லம்மா. இந்த நல்ல காரியத்தை செய்ய போறது வேற யாரும் இல்ல, நீங்க தான்.
அம்மாடி, நானா?
வாங்கம்மா வாங்க, நம்ம வண்டியில சின்ன வெங்காயம் 2 கிலோ 100 ரூபா, 1 கிலோ 50 ரூபா. வாங்கம்மா வாங்க, வர்றப்ப பை எடுத்துட்டு வந்துருங்கம்மா.
சுடுகாட்டுக்கு போக போறேன்னு சொன்னதுமே மயங்கி விழுந்துட்டாளே, இவளாம் எங்க சுடுகாட்டுக்கு போக போறா?
ஏமா எந்திரிங்கம்மா, எந்திரிங்க. ஏமா கண்ணு முழிச்சிட்டீங்களா? இப்ப பரவாயில்லையாம்மா?
Welcome home Bhadrakali.
அம்மாடி, அனபெல்லா மடியிலையா படுத்து கிடந்த? ஏய் காட்டு இங்க பாரு, அனபெல்லா கூண்டுக்குள்ள தான் கிடக்கு. கூண்டுக்குள்ள அடப்பட்டு கிடக்குற அனபெல்லா என்னடி வெளியில வரும்?
ம் ஆமாம்மா, ஏமா தேவையில்லாம பயந்துட்டு இருக்கிறிய?
ஐயா கோஸ்ட் கோபாலு தம்பி, மந்திரம் தெரிஞ்ச நீங்களே அந்த சுடுகாட்டுக்கு போய் அனபெல்லாவை திறந்து விடலாம்ல. யாயா என்ன போவ சொல்றிய?
ஏமா, நானும் அந்த சாமியாரும் சுடுகாட்டுக்கு போய் அனபெல்லாவை திறந்து விடுறப்போ எங்க ரெண்டு பேருக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா பிறகு அனபெல்லாவை இந்த உலகத்துல யாரு நினைச்சாலும் கட்டுப்படுத்தவே முடியாது.
உசுருக்கு பயந்து போகலன்னு சொல்லுங்க தம்பி. அதை விட்டுப்புட்டு அடக்கணும் கறக்கணும் பறக்கணும்ட்டு பொய் சொல்லிட்டு இருக்கிய.
ஏமா, இது மட்டும் இல்லம்மா, உங்களை சுடுகாட்டுக்கு அனுப்புறதுக்கான இன்னொரு காரணம், இதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல நீங்க ஆவி வேஷம் போட்டு ஆவிகளோட ஆவியாவே சேர்ந்து கலைஞ்சு யாருக்குமே சந்தேகம் வராத மாதிரி நிறைய செஞ்சு முடிச்சிருக்கீங்க. அதனால இந்த விஷயத்துக்கு நீங்க தான் சரி வருவீங்க. தனியா போக பயமா இருந்துச்சுன்னா வேணா வேற யாராச்சும் கூட துணைக்கு கூட்டு போங்க.
வேற ஒருத்தரை துணைக்கு கூட்டு போலாமா? யார துணைக்கு கூட்டு போவ?
மருமக மருமக வந்தாச்சம்மா, இனி மாமியார் பதவிதான் உனக்காச்சம்மா.
ஏ ஆண்டவா, இல்ல எங்க செல்ல அத்தே. என்ன தம்பி சிக்கன் லெக் பீஸ கையில வச்சிட்டு இருக்கிய? இப்பதான் தம்பி நாங்க எல்லாரும் சாம்பாரை ஊத்தி சோத்த அள்ளி சாப்பிட்டோம். எங்களுக்கு வயிறு புல்லாயிட்டு, நீங்களே சாப்பிடுங்க.
இந்த சிக்கன் லெக் பீஸ் உங்களுக்கு இல்லம்மா, பேய்க்கு.
என்னது பேய்க்கா?
ஆமாமா ஆமா, நீங்க சுடுகாட்டுக்கு போறப்போ சுடுகாட்டுல நிறைய பேய்களும் தீய சக்தி சாத்தான்களும் இருக்கும். அந்த சுடுகாட்டுல இருக்கிற பேய்களையும் சாத்தான்களையும் தசை திருப்புறதுக்காக நீங்க சுடுகாட்டு மத்திக்கு போய் ஒரு வாழை இலையில இந்த சிக்கன் லெக் பீஸை வைக்கணும். இந்த சிக்கன் லெக் பீஸை வாழை இலை மேல வச்சதுக்கு அப்புறமா இதோ நான் கொடுக்கிற இந்த மந்திர சக்தி வாஞ்ச எலுமிச்சை பழத்தையும் அந்த வாழை இலைக்கு பக்கத்திலேயே வைக்கணும். இந்த எலுமிச்சை பழத்தை வாழை இலையில வச்சதுக்கு அப்புறமா இந்த எலுமிச்சை பழத்துல ஏதாச்சும் ஒரு அசைவுகள் தெரிஞ்சதுன்னா இங்க சாத்தான்கள் இருக்குதுன்னு அர்த்தம். கரெக்டான சந்தர்ப்பத்துல எல்லா சாத்தான்களும் உங்களை கிட்ட நெருங்கி வர்றப்போ கிளாஸ் கேஜுக்குள்ள அடப்பட்டு கிடக்கிற அனபெல்லாவை தக்க சமயத்துல திறந்து விடணும். அதுக்கப்புறம் கூண்டை விட்டு உடஞ்சி வர்ற அனபெல்லா உங்களை கண்டுக்காம சுத்தி இருக்கிற சாத்தான்களையும் பேய்களையும் தான் அழிக்க பார்க்கும். அதுக்கப்புறம் இதே அனபெல்லாவே எலும்பு கூட அரசனோட ஆவியை தேடி கண்டுபிடிச்சு அவனை அழிச்சிருவா. அந்த எலும்பு கூட அரசனோட ஆன்மா அழிஞ்சதுக்கு அப்புறம் அனபெல்லாவை எப்படி சிறைப்பிடிக்குங்கிறத அப்புறம் யோசிப்போம்.
<laughs> யபா, ஆல் the best பா, ஆல் the best. யாய், நான் என்ன பப்ளிக் எக்ஸாம் ஆடி எழுத போறேன்? ஆல் the பெஸ்ட்ங்க.
ஏமா, தீபாவளி வேற நெருங்கிக்கிட்டே வருதுமா, ஏதாச்சும் ஸ்வீட்டு கடையில போய் ஸ்வீட்டு வாங்கிட்டு வாங்கம்மா.
ஆமா, சுடுகாட்டுல பேயி தீபாவளி ஆஃபர் போட்டு ஸ்வீட்டு கடை நடத்திட்டு இருக்குது. சுடுகாட்டுல போய் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வரேன். யாங்கடி நீங்க வேற.
ஏமா, நான் சொன்ன விஷயத்தெல்லாம் பையில பத்திரமா எடுத்து வச்சுட்டு பாதுகாப்பா சுடுகாட்டுக்கு போயிட்டு வாங்க, போங்க.
தேங்காய் பால், தேங்காய் பால் வாங்குறீங்களோ? தேங்காய் பால்.
இந்தாங்கம்மா, உங்களுக்கு தேவையான பூச பொருட்கள் எல்லாத்தையும் இந்த பைக்குள்ள போட்டு வச்சிருக்கேன். அனபெல்லாவை பார்த்து கொண்டு போங்க என்ன?
ஆ ஆட்டு தம்பி. எத்தே, என்ன முழிச்சிட்டு இருக்கிய? சீக்கிரம் வந்து சைக்கிள்ல யாருங்க. ஏய் காட்டு பூதம், காட்டு யானை மாதிரி சைக்கிள்ல நீ உட்கார்ந்துட்டீனா நான் எங்கிட்டடி போய் உட்காருவேன்? அட முன்னாடி வந்து உட்கார்ந்துக்கங்க அத்தே. அப்ப சரி மக்கா, நாங்க சுடுகாட்டுக்கு போயிட்டு வரோம். பாய் பாய்மா.
பாய்மா. ஏமா, நான் சொன்ன எல்லா விஷயமும் ஞாபகம் இருக்குல்ல, எதையும் மறக்கலல்ல?
அஞ்சாவதுல கணக்கு வாத்தியார் நடத்தின பாடத்தையே நான் மறக்கல. 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னதை நான் எப்படி ஐயா மறப்பேன்? எங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. அனபெல்லாவை எப்படி திறந்து விடுறோம் மட்டும் பாருங்க. ஏய் காட்டு பூதம், வாயிலேயே வடை சுட்டுட்டு இருக்காத. என் முட்டி காலெல்லாம் நோவுது, சீக்கிரம் வண்டியை எடு. ஆ சரிங்கத்தே, போலாம். ரைட். ரெக்க கட்டி பறக்கு தம்மா பத்திர காளி சைக்கிளே.
இவிய அனபெல்லாவை பாதுகாப்பா திறந்து விட்டுருவாவளா?
எங்கள் அத்தை கூட தானே ஒரு சைக்கிளில் போக ஆசை. சுடு காட்டுக்கு போய் தானே பேய்கிட்ட அத்தைய மாட்டி விட ஆசை ஆசை ஆசை. டொடொன் டொடொன். ஏய் காட்டெருமை, எதுக்குடி காது கிட்ட வந்து காட்டு யானை மாதிரி கத்திட்டு இருக்கிற? பேசாம வா.
யாய் யாய், நிறுத்தை நிறுத்து நிறுத்து நிறுத்தை. அம்மாடி, இவ்வளவுளா? நிறுத்து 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 நிறுத்தை.
ஐயா கடத்தல் கட்டப்பா தம்பி, நீங்களா?
என்ன டுண்டு நாட்டி, உலகத்தை காப்பாத்திட்டோன்னு ஜாலியா சுற்றுலா பயணம் போயிட்டு இருக்கியா?
சுற்றுலா பயணம் போகல தம்பி, சுடுகாட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஏய் ஏய், நீ சுடுகாட்டுக்கு போவியோ, அமேசான் காட்டுக்கு போவியோ, இல்ல ஆப்பிரிக்கா காட்டுக்கு போவியோ, எலும்பு கூட அரசனோட நாற்காலியை உடைக்கிறதுக்கு நான் தான் உனக்கு உதவி பண்ணேன், ஞாபகம் இருக்குல்ல?
ஆமா தம்பி, ஆமா.
எலும்பு கூட அரசனோட நாற்காலியை உடைக்க உதவி பண்ணா கண்ணாடிபுரத்து கிணறுல இருக்கிற தங்கத்தை ஆட்டைய போட்டவனுங்க வீட்டை காட்டுறேன்னு சொன்னியே, எங்க?
ஏய் ஏய், யாரடி சொல்றானுவ? அந்த போலீஸ் மொட்டைகளையா? ஆமாத்தே, அவனுங்க போலீஸ்னு இவனுங்களுக்கு தெரியாது. இவனுங்களை நல்ல வசமா மாட்டி விட்டுருவோம்.
யாய் யாய் துண்டு நாட்டி, அங்க என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறா? இங்க பதில சொல்லு.
ஐயா கட்டப்பா தம்பி, அவிய ஊடு எங்க இருக்குதுன்னா?
ரெண்டு பேரும் சுடுகாட்டுல போய் அனபெல்லாவை எப்படிதான் திறந்து விட போறாவளோ? அச்சச்சோ.
என்ன நான் கொடுத்த பையன் மறந்துட்டு போயிட்டாவ?
அஞ்சாவதுல கணக்கு வாத்தியார் நடத்தின பாடத்தையே நான் மறக்கல. 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னதை நான் எப்படி ஐயா மறப்பேன்?
இந்த டயலாக சொல்லும் போதே நினைச்சேன் கண்டிப்பா சொதப்பிடுவாவன்னு. இப்போ இந்த பையன் அவிய கிட்ட யாரு போய் கொடுக்க போறா? அட கவலைப்படாதீங்க கோபால் சார், அதான் நாங்க இருக்கோம்ல. Vicky, Vicky.
Yes master.
Vicky, அவங்க பைய மறந்துட்டாங்களா? நீ சீக்கிரமா பைய கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துரு என்ன?
ஓகே மாஸ்டர், இதோ மின்னல் வேகத்துல போறேன்.
ஆமா கோபால் சார், அவிய எங்க போறாவன்னு சொன்னீங்க? சுடுகாட்டுக்கா? ஆமா சயின்டிஸ்ட் சார், சுடுகாடு தான். ஆனா அது சாதாரண சுடுகாடு இல்ல, பல தீய சக்திகளும் அமானுஷ்ய சக்திகளும் நிறைஞ்ச சுடுகாடு.